பேரன்பு கொண்ட RajaRajaCholan Tv நேயர்களுக்கு இதயபூர்வமான முத்தமிழ் வணக்கங்கள். நான் சென்ற காணொலியில் அவர்களுடைய மனைவி, ராஜராஜ சோழனுடைய மனைவி, போர்ப்படைகள், கோயில் கட்டிய விதங்களை நான் தொடர்ந்து பேசிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். நேற்று ஒரு அம்மையார் ஃபோன் செய்து, ஐயா நீங்கள் சொல்வது நன்றாக இருக்கிறது, சுந்தர சோழனுடைய காதலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் என்று அவர் வேண்டிக் கொண்டார். சுந்தர சோழனுடைய காதலை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் அவர் ராஜராஜ சோழனுடைய தந்தையார் ஆவார். சுந்தரம் என்றாலே அழகு என்று பொருள். அந்த அழகானவராக அவர் பிறந்ததனாலே அவருக்கு சுந்தர சோழன் என்று, இரண்டாம் பராந்தகன் என்னும் சுந்தர சோழன் என்று இயற்பெயரிட்டு அவர் தாய் தந்தை அவரை வணங்கினார்கள். இப்பொழுது இப்பொழுது சுந்தர சோழன் யார்? ஆதித்த கரிகாலன் மூத்த மகன். அவருடைய இரண்டாவது மகன் ராஜராஜ சோழன். பின்னாளில் இவர் சூப்பர் ஸ்டாராக வருகிறார். அதற்கு முன்னாலே அந்த காதலை நாம் சற்று சிந்தித்து விடுவோம். நண்பர்களே, அக்பர் ஆகட்டும், பாபர் ஆகட்டும், ஹுமாயூன் ஆகட்டும், ஜஹாங்கீர் ஆகட்டும், ஷாஜகான் ஆகட்டும், கிருஷ்ணதேவராயர் ஆகட்டும், கர்நாடகாவைச் சேர்ந்த மயூராக ஆகட்டும், இல்லை சத்ரபதி சிவாஜி ஆகட்டும், இந்த காதலெல்லாம் கல்லறையிலே தஞ்சமடைந்து விடும். ஆனால் இந்த காதலில் நீங்காத வரம் பெற்ற இன்றளவும் தமிழ் சினிமாவில் கோடிச்சு நிற்கின்ற காட்சிகளை நாம் பார்க்கின்றோம். அந்த அளவுக்கு அந்த காதல் திறம்பட வானவீதியில் உலாவிக் கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் சுந்தர சோழனுடைய காதல் சுமார் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக நடந்த காதலை பற்றி இப்பொழுதும் பலர் கிசுகிசுகிறார்கள், பேசுகிறார்கள். அந்த காதலை பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும் என்ற கேள்வி எழாமல் இல்லை. ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். பத்தாம் நூற்றாண்டிலேயே காகித முறை வந்துவிட்டது, பேனா முறையும் வந்துவிட்டது. ஆனால் அது இந்தியா உள்ளார இம்போர்ட்டட், அதாவது இறக்குமதி செய்யப்படவில்லை. இங்கு கல்வெட்டு ஆதாரங்கள் மட்டுமே செயல்படுகிறது. அப்பொழுது சைனாவிற்கும் இந்தியாவிற்கும் ஏற்றுமதி இறக்குமதி ஒன்று. இங்கிருந்து பருத்தி, தேன், சந்தன மரங்கள் போன்றவை சைனாவிற்கும், சைனாவிலிருந்து பட்டு புடவைகள், பட்டு வேஷ்டிகள், பீங்கான் பொருள்கள் எல்லாம் இறக்குமதி செய்யும் பழக்கம் உண்டு. சைனர்களிடம் நோட்டு பேனா வந்ததனால் இங்குள்ள அரசர்கள், அவர்கள் அரண்மனை, போர்த்திறன், அவர்களுடைய செல்வம், அவருடைய காதல், அவர்களுடைய மனைவிமார்கள் எல்லாம் அவர்கள் எழுதி வைத்தது நல்லதாக போய்விட்டது. நாற்பத்தேழு சுதந்திர, அதாவது பதினாறாம் நூற்றாண்டில் மராட்டிய மன்னர்கள் தமிழ்நாட்டில் வந்து ஆளும்போது, அதாவது இன்றைய சூப்பர் ஸ்டாராக இருக்கிற ரஜினிகாந்த் அவருடைய உறவினர்கள், அதாவது சத்ரபதி சிவாஜினுடைய உறவினர் தான் திரு ரஜினிகாந்த் அவர்கள் என்பது இந்த நாடும் நாட்டு மக்களும் நன்கு அறிவார்கள். அறியாதவர்கள் தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். அந்த சத்ரபதி சிவாஜினுடைய உறவினரான திரு ரஜினிகாந்த் அவர்களின் உறவினர்கள் இங்கு சரபோஜி மன்னர் என்பவர் பதிமூணாம் நூற்றாண்டில் மராட்டிய மன்னர்களாக வலம் வந்து தஞ்சை பிரகதீஸ்வரராய் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றைய வரைக்கும் அந்த தஞ்சை சரபோஜி மன்னர்கள் ஆளக்கூடிய அந்த பிரகதீஸ்வரர் கோயிலின் தர்மகர்த்தாவாக ரஜினிகாந்தின் உறவினரான இன்று சரபோஜி மன்னர் வம்சாவளிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது உங்களுக்கெல்லாம் அறியும். அது பதிமூணாம் நூற்றாண்டிலே சோழ பரம்பரை முடிவுக்கு வந்த உடனே பல மன்னர்கள் சோழர்களாக சோழர்களை ஆட்கொண்டு படையெடுத்தார்கள். கடைசியாக வந்தவர் தான் மராட்டிய மன்னர். அப்புறம் பிரெஞ்சு படை வந்தது, ஆங்கில படைகள் வந்தது, டச்சு படைகள் வந்தது, எதுவுமே காணாமல் போய்விட்டது. நிலை நின்றது மராட்டிய படைகள் தான் என்பதை நீங்கள் அறி அறிந்து கொள்ள வேண்டும். சரி, இப்பொழுது ஐயா எதை எதையோ பேசுகிறீர்களே, சுந்தர சோழனுடைய காதலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் என்று நீங்கள் கேட்பது தெரிகிறது. சுந்தர சோழனுடைய வருங்கால மனைவி, அதாவது அவருடைய காதலி, இவர் நடுக்காட்டில் தன் நண்பர்களுடன் மானை வேட்டையாடச் சென்று கொண்டிருக்கிறார். குளக்கரையில் பெண்களின் சத்தம் கேட்டது. ஓரமாக மரத்தின் ஓரமாக நின்று ராஜராஜ சோழன் பார்த்தார். அரை உறை ஆடைகளுடன் பல பெண்கள் ஒடியா ஓடி வந்து எகிரி தண்ணீரிலே நீச்சல் குளத்திலே, அதாவது குளம் என்று சொல்வார்கள், அந்த குளத்திலே குதிப்பதும், குளத்திலே குதித்து எழுந்தவர்கள் மேலே எழுந்து ஆடையே இல்லாமல் ஓடி வருவதும் அற்புதமான காட்சியாகத்தான் அந்த சுந்தர சோழனுக்கு பயன் தெரிந்தது. அவர் வயசு அப்பொழுது சுமார் இருபத்தி ஒன்று இருக்கலாம். கண்ணு கட்டிய தூரம் வரை அங்கு ஆண் மக்களே இல்லை. எல்லோரும் அவர்களை அந்த வானவன் மாதேவி என்ற அவருடைய காதலிக்காக கூட வந்தவர்கள்தான் இந்த இளம் பெண்கள். அந்த இளம் பெண்கள் ஒன்று சேர்ந்தாலே சிரிப்புக்கும் நகைக்கும் ஓடி ஆடி விளையாடும் கால்முரசனுடைய ஓசைக்கும் சந்த சந்தோகம் ஏ சந்தோஷம் எக்கச்சக்கமாகத்தான் இருக்கும். அப்படித்தான் அவர்கள் பார்த்தார்கள். கடைசி வரைக்கும் இளவரசி வானவன் மாதேவி அவர்களால் கண்டுகொள்ள முடியவில்லை. சரி, எப்படியாவது அவள் முகத்தை பார்த்து விட வேண்டும் என்ற துடிப்பு அவர் மனதில் எழுந்தது. இங்கிருந்தோ கொண்டு வந்த ஒரு கண்ணாடி கண்ணாடி கொண்டு வந்து அதை துகள் துகளாக உடைத்து அந்த கண்ணாடியை ஒருவர் அவர் தூரமாக நின்று அந்த குளத்திலே அந்த பெண் வானவன் மாதேவி குளிக்கின்ற காட்சியை கண்ணாடியில் விழுகின்ற மாதிரி செய்தார். அதையே இன்னொருவர் இன்னொருவர் அந்த கண்ணாடியில் பிரதிபலித்து இன்னொருவர் செய்தார். அதையே இன்னொரு கண்ணாடியில் பிரதிபலித்தும் இப்படி கடைசியாகத்தான் கண்ணாடியில் பட்டு கண்ணாடியில் பட்டு கண்ணாடியில் பட்டு அந்த உருவம் பிரதிபலித்து அக்காலத்திலேயே அந்த விஞ்ஞான முறையை அற்புதமாக பார்த்திருக்கிறார்கள். கடைசியில் அவள் தண்ணீரில் நீந்தி கொண்டிருந்தாள். அந்த கண்ணாடி விழி காட்சி கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது அடி தூரத்தில் அவர் நின்று அந்த கண்ணாடி வழி காட்சியை பார்த்து கொண்டிருந்தார். ஆழ்கடலின் சங்காக நீள்கழுத்து அமைத்திருந்தார். யாழிசையின் ஒளியாக தமிழ்மொழி அவர் வாயிலே பூத்திருந்தது. சுமார் ஐந்தே முக்கால் அடி கொண்ட அடி கொண்டவராக வானவன் மாதேவி வாழ்ந்தாள், வளர்ந்து கொண்டிருக்கிறாள். இப்பொழுது அந்த தண்ணீரிலே நீச்சல் நீந்தும் போது அவளுடைய மங்களகரமான ஓசை கேட்டது. மங்களகர ஓசைக்கு இசை சேர்க்கும் வண்ணம் தண்ணீரிலே மேலே நின்ற அந்த மாலை நேரத்து மயக்கத்துடன் கூடிய அந்த நில ஒளி அவளுக்கு தலையாகப்பட்டது. மேலே இருக்கிற நட்சத்திரங்கள் எல்லாம் அவளிடம் கீழே தண்ணீரில் பூத்து குலுங்கியது. மீன்கள் எல்லாம் துள்ளி அவரின் மார்பு மேலே விளையாண்டது. யாழிசையின் ஒலியை கேட்ட அவனுக்கு, மன்மத ராஜாவுக்கு அவள் மேல் அளவு கடந்த காம காதல் வந்துவிட்டது. எப்படியாவது அவளை அளந்து விட வேண்டும் என்று அவர் துடித்தார். இப்பொழுது அவளை கண்ணாடி வழியாக பார்த்து விட்டார்கள். ஆனால் நேரில் சென்று பேச வேண்டும். தான் அரசன் என்பது அந்த நாட்டு மக்களுக்கு தெரியக்கூடாது. அவளோ அவளோ பல்லவர் குலத்தைச் சேர்ந்தவள், இவரோ சத்திரிய குடும்பத்தைச் சேர்ந்த சோழர் குடும்பத்தைச் சேர்ந்தவர். சோழர் என்பது நண்பர்களே அவர்களுடைய குடும்ப பெயர். தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் குலதெய்வம் உண்டு, காவல் தெய்வம் உண்டு, குடும்ப பெயர்கள் தமிழகத்திற்கு உண்டு. அது அண்ணாதுரை அறுபத்தி ஐந்தில் பதவியேற்ற உடனே அந்த குடும்ப பெயர்களையும் பெயர்களுக்கு, அதாவது பெயர்களுக்கு முன்னால் ஜாதி பெயர் வந்து வரும் வரும். குறிப்பாக சொல்லப்போனால் ஒவ்வொரு பெயர் இருக்குதுன்னு வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பெயருக்கு ஓரமாக முடியும் போது அந்த ஜாதி பெயர் இருக்கும். அப்படித்தான் அந்த குடும்பத்தை இனங்கண்டார்கள். இப்பொழுது அதை முடித்து வைத்த காரியம் இந்த திராவிட பாரம்பரியத்துக்கு உண்டு. சரி, நமக்கேன் வீண் வம்பு, விஷயத்திற்கு வருவோம். அவளிடம் எப்படியாவது பேச வேண்டும் என்று சொன்னார்கள். சொ நினைத்தார். அவள் குளித்தா முடித்தவுடனே நிர்வாணமாக மேலே நடந்து வந்தாள். அந்த காட்சி அவர்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாததாக ஆகிவிட்டது. இப்பொழுது முடியை உலர வைத்தார்கள். முடிக்கு சாம்பிராணி போடப்பட்டது. அது மலர் வாசனைகள் கூட சொல்லக்கூடிய அந்த மலர் நீரை மீண்டும் அவள் மேல் தெளிக்கப்பட்டது. ஆடை அணிகலன்கள் அணிவிக்கப்பட்டது. அவர் ஒய்யாரமாக தன் பூட்டியிருந்த குதிரை வண்டியில் ஏறி அமர்ந்தார். மற்ற பெண்கள் படை சூழ அவளை அழைத்துச் சென்றார்கள். அப்பொழுதே அவர் முடிவு சொன்னார், இவள்தான் என் வருங்கால மனைவி என்றார். ஒரு விஷயம், காதல் நிறைவு பெறுகிறது என்றால் அது கல்யாணத்தில் முடியும். கல்யாணமும் நிறைவு பெறுகிறது என்றால் அது கல்லறையில் முடியும். கல்லறையிலே முடியாத இந்த காதல் இன்றுதான் வரலாற்று ஆறு ஆய்வாளர்கள் ஆச்சரியப்பட்டுத்தான் போகிறார்கள். அந்த அவர் அந்த பெண்ணை, பல்லவர் குலத்தில் பிறந்த அந்த பெண்ணை சத்திரிய குடும்பத்தில் பிறந்த இவர் திருமணம் செய்து கொண்டார். திருமணம் வைபோகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. அவர்கள் அன்பிற்கு எல்லை இல்லை. அந்த அன்பின் விளைவாகவே உலகத்தில் தலை சிறந்த வீரனான ஆதித்த கரிகாலன் பிறந்தான்.
அவன் தந்தை அவனுக்கு அடுத்தபடியாக குந்தவை பிறந்தாள். அதற்கு அடுத்தபடியாக கடைக்குட்டியாக சூப்பர் ஸ்டார் ராஜராஜ சோழன் பிறந்தார். இப்படி இருக்கும்போது ஒரு தடவை இவர் சுந்தர சோழனுக்கு இளவரசராக பட்டம் சுட்டி கொண்டார். சுந்தர சோழனுக்கு இளவரசனாக பட்டம் சுட்டி கொண்டது ஆதித்த கரிகாலன், அவருடைய மூத்த மகன். இப்பொழுது சூழ்ச்சியால், அதாவது பிராமணர்கள் ரவிவர்மன், ரவிதாசன், பரமேஸ்வரன், தென்னவன் என்று நான்கு சகோதரர்கள் எங்கே இவர் வளர்ந்தால், இந்த இளவரசர் வளர்ந்தால் தமிழ்மொழி வளர்ந்துவிடும், சமஸ்கிருத பாஷை அழிந்துவிடும் என்று அவர் கங்கணம் கட்டிக்கொண்டு சூழ்ச்சியால் அவர் கொல்லப்பட்டார். சூழ்ச்சியால் அவர் கொல்லப்பட்ட உடனே அவருடைய தந்தை உடல்நலம் பாதிக்கப்பட்டது. சோழ சாம்ராஜ்யத்தை கட்டி காப்பாற்ற யாரும் இல்லையே என்ற சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. அப்பொழுது ஐந்து வயது நிரம்பிய ராஜராஜ சோழன் இங்கே திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள திருக்கோவிலூர் அவருடைய தா பாட்டி தாத்தா அம்மாவழி, அதாவது இன்றைய உடையார் சமுதாயத்தை பின்பற்றும் ராஜராஜ சோழனுடைய, மீண்டும் சொல்கிறேன், ராஜராஜ சோழனுடைய பாட்டி, அதாவது அப்பனை பெற்றெடுத்த அம்மாள் வந்து இன்றைய உடையார் சமுதாயத்தை பின்பற்றும் தமிழர்கள் ஆவார்கள். சரி, இப்பொழுது அவர் பாட்டி வீட்டிலே அன்பாக வளர்க்கப்பட்டால் பாதுகாப்பாக ராஜராஜ சோழனை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். குந்தவையும் உடன் இருந்தாள். இந்த சூழ்நிலையில் தன் கணவன் இறந்த துக்கச் செய்தியை கேட்டவுடனே அவள் வாழ பிடிக்காமல், சொல்லவே மனம் கூசுகிறது, மனசு நடுங்குகிறது. சந்தன கட்டை கட்டையை வைத்து அதிலே பசு நெய்யை ஊற்றி எரிவிட்டு உயிருடன் அந்த அழகு தேவதை அந்த சந்தன மர எரியும் தீயிலே குதித்து தன் புருஷனுக்கு, தன் காதலனுக்காக உயிர் துறந்தார். உலக வரலாற்றிலேயே இப்படி ஒரு காதல் இல்லவே இல்லை, இன்றளவும் இல்லை. நண்பர்களே, இந்த காணொளி இன்னும் நான் விரைவாக சொல்கிறேன். ஆனால் நேரம் பற்றாமையால் ரத்தன சுருக்கமாக சொல்லிவிட்டேன். அடுத்த தடவை நான் இன்னும் கூட அந்த காதலை பற்றி நான் விரிவாக சொல்கிறேன். இதை பிடித்திருந்தால் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, வணக்கம்.